யாழ்ப்பாணம் இருபாலை கோப்பாயை பிறப்பிடமாகவும் கனடா Scarborough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Vimesh Timothy Vijayakumar அவர்கள் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் விஜயகுமார் நாகலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், விஜிதா, லக்ஷிதா, லக்ஷ்மிதா ஆகியோரின் அன்பு சகோதரரும், செங்கையன், டேனியல் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ராஜரத்னம் ஞானேஸ்வரி தம்பதிகள் மற்றும் சுப்பையா தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு பேரனும், எலைசா, ஒலிவியா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.